தப்புவிக்கும்படி ஆதரவாக இருப்பார். நல்லா கவனிங்க, எதற்கு ஆதரவாக இருப்பாராம்? தப்புவிக்கும்படி. தாவீது சொல்லும் பொழுது என் கால்கள் சறுக்குதலுக்கு சற்றே தப்பிற்று. நம்முடைய திறமையா இது வரைக்கும் கொண்டு வந்துச்சு? இல்லை. நானும் அடிக்கடி யோசிச்சு பார்ப்பேன். தோத்திரம், வருடங்கள் இருபத்தி நாலை முடிச்சிட்டோம். ஆனா எப்படி வந்தோன்னு பார்த்தா ஒருபடியும் இல்லை. எப்படி செய்தோம் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எப்படி நின்றோம் ஒவ்வொரு நாளும் யோசிச்சு பார்த்தா இந்த பிரச்சனையிலெல்லாம் நான் எப்படி நின்றுக்கிட்டேன், எப்படி செய்தேன். சமீபத்தில் ஒரு நாள் நான் சகோதரர்களோடு இணைந்து ஆமீன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஆ தோத்துறோம், கர்த்தர் இப்பொழுது ஊழியத்திற்கு தந்திருக்கிற எல்லா நன்மைகளையும் ஒரு இடத்திலிருந்து கணக்கிட்டு கொண்டிருந்தேன். இவ்வளவு தூரத்திற்கு ஆண்டவர் கொண்டு வருவதற்கு நாம் எம்மாத்திரம், இதெல்லாம் எப்படி நடந்துச்சு யோசித்து. ஒரு பேண்ட், ரெண்டு ஷர்ட்டு, ஒரு பைபிள், இதோடு தான் நான் ஊழியத்துக்கு வந்தேன். ஒண்ணுமே கிடையாது. ஆமீன், ஒண்ணுமே கிடையாது. ஆமா, இந்த நிலைமைக்கு நம்ம வந்தோமே. இன்னைக்கு இத்தனை வருடங்கள் எவ்வளோ பிரச்சனைகள், நாற்பத்தி ஒன்பது பெட்டிஷன், பதினாறு தடவை பிடிச்சிட்டு போயிருக்காங்க. ரெண்டு தடவை கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்கார் என்ன அந்த ஊரை விட்டு போறதுக்கு. பதினாறு தடவை எழுதி கொடுத்துருக்கேன் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல, நான் போறேன் போறேன்ட்டு. வருஷம் இருபத்தி நாலு ஆச்சு, இன்னும் போகலை. எழுதி வாங்கினவங்க எல்லாம் போயிட்டாங்க. அப்ப எப்படி நடந்துச்சு, நம்ம எப்படி நின்னோம், இந்த பிரச்சனை எப்படி சகிக்க முடிந்துச்சு? மூன்றே கால் வருடம் ஆலயமே இல்லாம புளிய மரத்தடியில சபையை நடத்தினேன். அன்னைக்கெல்லாம் மழைகள் வராது. மழை வந்துருச்சுன்னா குழந்தை எடுத்து தலைக்கு மேலே தூக்கி வச்சுட்டு பிள்ளை நனையும் மழை நிக்கட்டுன்றுவேன், டப்புன்னு நின்றோம். எமீன் மூணே கால் ஆண்டுகள் தோதரம் மரத்தடி மரத்தடியா சபையை நடத்தினேன். ஒரு கணம் யோசித்து பார்த்தா இதெல்லாம் எப்படி தப்ப பண்ணுகிற தெய்வம் நம்ம கூட இருந்ததுனால, ஆண்டவர் நம்மோடு கூட ஆதரவா இருந்ததுனால இந்த இடத்தில் என்னால் நிற்க முடியுமா, இந்த சூழ்நிலையில் என்னால் நிற்க முடியுமா, நானும் இதில் நின்று கொள்ளுவேனா என்று மனம் பதறின நேரங்களிலெல்லாம் என்னை தப்ப பண்ணுவதற்கு ஆதரவாய் இருந்தவர் இந்த ஊழியத்தை தப்ப பண்ணுவதற்கு என் அருமை இரட்சகர் உனக்கு ஆதரவாய் இருப்பாராக.